அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலில் ஞாபக சக்தி அதிகரிக்க என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அதில் ஒரு மாற்று மத சகோதரர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா, நம்ம ஞாபக சக்தியை பற்றி பேசினதுனால உங்களுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே குரானை மறந்துட்டார் அப்படின்னு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது எப்படி நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குரானை மறக்க முடியும்? இது சாத்தியமா? அந்த சகோதரர் கூட தவறாக புரியாமல் சொல்லியிருக்கலாம். இது போல ஒரு சிலரும் தவறாக புரிஞ்சிட்டு இருந்திருக்கலாம். ஸோ இதற்கு உண்டான விளக்கத்தை தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இதை பற்றி அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல என்ன சொல்லியிருக்கான்னு பார்த்தா, நபியே, உமக்கு முன்னர் நாம் அனுப்பி வைத்த ஒவ்வொரு தூதரும் நபியும் ஓதவோ நன்மையை நாடும்போது அவர்களுடைய அந்த நாட்டத்தில் ஷைத்தான் குழப்பத்தை எரியாமல் இருந்ததில்லை. எனினும் ஷைத்தான் எரிந்த குழப்பத்தை அல்லாஹ் நீக்கிய பின்னர் அவன் தன்னுடைய வசனங்களை உறுதிப்படுத்துகிறான். மேலும் அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனாகவும் ஞானமிக்கவனாகவும் இருக்கின்றான் என்று. ஸோ இந்த வசனத்திலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, எந்த ஒரு தூதராக இருந்தாலும் சரி, நபியவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க எந்த ஒரு நன் ஓதும் போதோ இல்லை ஒரு நன்மையான விஷயங்களை வந்து அவங்க செய்யும் போதோ அவங்கள்ட்ட கூட ஷைத்தான் வந்து எந்த ஒரு குழப்பத்தையும் ஏற்படுத்தாமல் இருந்ததில்லை. ஆனால் அல்லாஹ் வந்து அந்த குழப்பத்தை நீக்கினதுக்கு அப்புறம்தான் அந்த வசனங்களை உறுதிப்படுத்தியிருக்கான் அப்படின்ட்டு அல்லாஹ்வே தன்னுடைய திருக்குரான்ல சொல்லியிருக்கான். இதுதான் அந்த வசனத்துக்குண்டான அர்த்தம். அல்லாஹ் அனுப்பி வைத்த எந்த தூதராக இருந்தாலும் நபியாக இருந்தாலும் அவங்க ஓதும் போதோ இல்லை அவங்க ஏதாவது ஒரு நன்மையான விஷயங்களை வந்து செய்யும் போதோ எப்பொழுதுமே சரி ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்தாமல், ஏன்னா ஷைத்தானுடைய வேலையே எல்லா இடத்துலையும் குழப்பத்தை ஏற்படுத்துறது தான். ஸோ ஷைத்தான் வந்து அவங்களுடைய விஷயத்துல கூட குழப்பத்தை ஏற்படுத்தாமல் இருந்ததில்லை. ஆனால் அவங்க அவ ஷைத்தான் குழப்பத்தை ஏற்படுத்தினாலும் ஆனால் அல்லாஹ் துஆலா அந்த குழப்பத்தை நீக்கிய பின்னர் அந்த வசனங்களை உறுதிப்படுத்துகிறான் அப்படிங்கிறது தான் இந்த வசனத்துடைய அர்த்தமாகும். சாதாரண மனிதர்களுக்கு எப்படி மறதி ஏற்படுகிறதோ அதே மாதிரி தான் நபி அவர்களுக்கும் மறதி ஏற்படும். பல நிலைகளில் நபி அவர்களுக்கு மறதி ஏற்பட்டுள்ளது. அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தொழுகையில சில ரெக்காயத்துகளை கூட்டியும் குறைத்தும் தொழுதிருக்காங்க. ஸோ அதுக்கும் வந்து என்ன ஒரு தீர்வோ அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லி காட்டியிருக்காங்க. அந்த சந்தர்ப்பத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த வார்த்தை புகாரிங்கிற நூலில் இடம்பெற்றிருக்கு. நானும் உங்களை போன்று மனிதன் தான், உங்களுக்கு மறதி ஏற்படுவதை போன்று எனக்கும் மறதி ஏற்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனா இறைவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய தூது செய்திகளை வந்து நபி அவர்கள் ஒருபோதும் எந்த ஒரு மாற்றமும் செய்தோ இல்லை மறந்துவிடவோ மாட்டார்கள். நபிகளார் மறந்து விட்டாங்க அப்படின்னாக்கா மக்களுக்கு தூது செய்தி சொல்லும் போது அதுல ஏதாவது ஒரு பகுதி வந்து கிடைக்காமல் போயிடும், இல்லை ஒரு தவறாக மக்கள்கிட்ட போய் சேரும்.
ஸோ இது மக்களுக்குள்ள ரொம்பவுமே தவறான ஒரு விஷயத்தையும் ஒரு குழப்பத்தையும் தான் ஏற்படுத்தும். அதனால தன்னுடைய வேதத்தை பொறுத்த வரைக்கும் நபிகள் நாயகத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மறதி ஏற்படாது என்று ஒரு பாதுகாப்பை அல்லாஹ் தஆலா வழங்கியுள்ளான். ஸோ அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு அருளப்பட்ட திருக்குரான்ல எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க மறந்துவிட மாட்டார்கள். இதுக்கு பல அத்தாட்சியான விஷயங்களை வந்து அல்லாஹ் தஆலா குரான்லேயே சொல்லியிருக்கான். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய உள்ளத்துல புகுந்து சரியான வசனங்களை மறக்கடிக்க செஞ்சு தவறான வச வசனங்களை ஓதச் செய்யும் ஆற்றல் வந்து ஷைத்தானுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. ஆனால் நபிகளாருடைய உள்ளத்தை இது போன்ற கேடு ஏற்படாதவாறு அல்லாஹ் தஆலா பலப்படுத்தியுள்ளான். இதுக்கு பல அத்தாட்சியான வசனங்களும் உள்ளது. அதுல சில வசனங்கள் பார்த்தோம்னா, முஹம்மதே உமக்கு ஓதி காட்டுவோம், நீர் மறக்க மாட்டீர். சுப்ஹானல்லாஹ். முஹம்மதே, இப்படித்தான் இதன் மூலம் உமது உள்ளத்தை பலப்படுத்திட சிறிது சிறிதாக அருளினோம். அதை திரட்டுவதும் ஓதச் செய்வதும் நம்மை சேர்ந்தது. எனவே நாம் அதை ஓதும்போது அந்த ஓதுதலை பின்பற்றுவீராக. அதனால அல்லாஹ் தஆலாவுடைய ஓதுதலை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்பற்றியிருக்காங்க. அடுத்த அத்தியாயம், நாமே இந்த அறிவுரையை அருளினோம், நாமே இதை பாதுகாப்போம். ஸோ இந்த மாதிரியான குரானுடைய வசனங்கள்லேயே அல்லாஹ் தஆலா ரொம்பவுமே அழுத்தமாக சொல்லியிருக்கான், நபிகளார் குரானில் எதையும் மறக்க மாட்டார்கள் அப்படின்ட்டு. ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குரானை மறந்துட்டார் அப்படின்ட்டு சில மக்களுடைய எண்ணமும் அவங்க சொல்றதும் நிச்சயமாக அவங்களுடைய அறியாமுடைய சிந்தனையும் இல்லை அவங்க தவறுதலாக புரிஞ்சுக்கிட்டதோ இல்லை அவங்க ஏதாச்சும் ஒரு கட்டுக்கதையை உருவாக்குறதுக்காக சொன்ன வார்த்தைகளாக கூட இருக்கலாம். ஆனால் நம்ம பின்பற்ற வேண்டிய வார்த்தைகள் என்னன்னு பார்த்தோம்னா அல்லாஹ் தஆலாவே குரான்ல சொல்லியிருக்க அந்த வார்த்தை தான். அந்த வா நம்ம நம்பணும், அதாவது இந்த மாதிரியான விஷயங்கள் நம்ம நம்பணும்னா அப்போ அல்லாஹ் தஆலா குரான்ல கூறியிருக்க அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் இருக்குது, இதெல்லாம் நம்ம கொஞ்சமாக சிந்திச்சு பார்க்கணும். மேலும் அல்லாஹ்வே இந்த மாதிரியான வசனங்களையும் அல்லாஹ் தஆலா குரான்ல சொல்லியிருக்கான். சில சொற்களை இவர் முஹம்மது நம் மீது இட்டு கட்டியிருந்தால் இவரை வலது கையால் தண்டித்திருப்போம், பின்னர் அவரது நாடி நரம்பை துண்டித்திருப்போம். அதாவது அதாவது என்ன சொல்லியிருக்கான் அல்லாஹ் தஆலா, Muhammad நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஏதாவது விஷயங்களை இட்டுக்கட்டி சொல்லியிருந்தா கூட அவங்களுக்கு உண்டான தண்டனையை நாங்கள் கொடுத்திருப்போம் அப்படின்னு தான் அல்லாஹ் தஆலா குரான்ல சொல்லியிருக்கான். மேலும் இன்னொரு அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா என்ன சொல்லியிருக்கான்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே அஞ்சக்கூடிய அளவுக்கு ஒரு வசனத்தை இறக்கியிருக்கிறான். நானாக இதை மாற்றி அமைத்திட நினைத்தால் எனக்கு அதிகாரம் இல்லை, எனக்கு அறிவிக்கப்படுவதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்றுவதில்லை. என் இறைவனுக்கு நான் மாறு செய்து விட்டால் மகத்தான அந்த நாளில் வேதனையை அஞ்சுகிறேன் என முஹம்மதே கூறுவீராக என்று அல்லாஹ் தஆலா கூறியிருக்கிறான். மேலும் அவர் மனோ இச்சைப்படி பேசுவதில்லை, அவர் பேசுவது அறிவிக்கப்படும் செய்தியை தவிர வேறில்லை. இந்த மாதிரியான பல வசனங்கள்ல அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வின் வார்த்தை என்றும் இதுல எந்த ஒரு விஷயமும் வேற யாரும் இட்டுக்கட்டி சொல்லலைங்கிறதுக்கும் அல்லாஹ் தஆலா பல அத்தியாயங்களை இறக்கியிருக்கான். சுப்ஹானல்லாஹ்.
முஹம்மதே, நாம் உமக்கு தூது செய்தியாக அறிவிக்காததை நம் மீது நீர் இட்டுக்கட்ட வேண்டும் என்று உம்மை திசை திருப்ப முயன்றவர் அப்படி செய்தால் உம்மை உற்ற நண்பராக ஆக்கியிருப்பார்கள். முஹம்மதே, நாம் உம்மை நிலைப்படுத்தியிருக்காவிட்டால் அவர்களை நோக்கி சிறிதேனும் நீர் சாய்ந்திருப்பீர் அப்படின்ட்டு அல்லாஹ் துவாலா என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னாக்கா, நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே இட்டுக்கட்டி சொல்லலை, நான் என்ன சொன்னனோ அதை தான் நீங்களும் சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிறது இந்த மாதிரியான பல அத்தியாயங்கள்ல பல வசனங்கள்ல அல்லாஹ் துவாலா நமக்கு சொல்லி ரொம்பவுமே உறுதிப்படுத்தியிருக்கான். மேலும் நபி அவர்கள் குரான்ல உள்ளதை மறந்துவிட மாட்டார்கள், குரான்ல இல்லாததை எதையும் அவங்க ஓத மாட்டார்கள், குரான்ல எதையுமே அவங்க மாற்றி ஓத மாட்டார்கள். இறைவனிடமிருந்து அறிவிக்கப்படுவதை தவிர வேற எதையுமே அவர்கள் ஓத மாட்டார்கள். இறைவன் கூறாததை அவர்கள் கூறியதாக இட்டுக்கட்டவும் மாட்டார்கள். தவறு ஏற்படாதவாறு இறைவன் நபி அவர்களை நிலைப்படுத்தியுள்ளான். இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே வந்து அல்லாஹ் துவாலா தன்னுடைய திருக்குரானிலேயே ரொம்பவுமே பலப்படுத்தி சொல்லியிருக்கான். இப்போ நம்ம பார்த்த இந்த வசனங்களின்படியே இப்போ நம்மளுடைய கேள்விக்கான விடை கிடைச்சிருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால குரானை மறக்க முடியுமா? அவர்களால் எட்டுக்கட்டி சொல்ல முடியுமா? அவர்கள் சொல்லா அல்லாஹ் துவாலா சொல்லாததை அவர்களால் சொல்ல முடியுமா? அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ் துவாலாவே தன்னுடைய திருக்குரான்ல நமக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. போது திருக்குரானை மிஞ்சிய எந்த ஒரு சாட்சியும் நமக்கு தேவையும் இல்லை, திருக்குரானை மிஞ்சிய எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு தேவையில்லை. ஸோ இதிலிருந்தே நமக்கு தெளிவாக தெரிகிறது, நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குரானை மறக்கவும் முடியாது, அவர்களால் அதை மாற்றி எதுவும் ஓதவும் முடியாது அப்படிங்கிறது இந்த ஒரு வசனங்களிலிருந்தே நம்ம தெரிஞ்சு கொள்ளலாம்.
சுபஹானல்லாஹ். இப்போ அந்த ஒரு கமெண்ட்டுக்கான விளக்கமும் அதுக்குண்டான பதிலும் நமக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும்.
யார் ஒருத்தவங்களுக்கு இறை நம்பிக்கையில சந்தேகம் ஏற்படுதோ நிச்சயமாக அவங்களுடைய ஈமான் ரொம்பவுமே பலகீனமாகும். அல்லாஹ் தஆலா நம்மளுடைய ஈமானை பலகீனப்படாமல் பலப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு தரணும். அதுக்கு உண்டான தேடலையும் நம்பிக்கையையும் நம்ம முழுமையாக வைக்கணும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்கிறத நம்புகிறோம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலியமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நன்மையை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.